காஞ்சி மகா பெரியவா தன்னை தேடி வரும் பக்தர்களுக்கு ஆசீர்வாதம் பண்றதோட சில அறிவுரைகளையும் சொல்லுவார் எளிமையான சில பரிகாரங்களை பண்ண சொல்லி அவாளோட கஷ்டங்களை தீர்த்திருக்கார் இதனால் மகா பெரியவாளை தரிசனம் செய்ய வரும் பக்தர்களை விட பிரச்சனைகளுக்கு தீர்வு கேட்டு நிறைய பேர் வருவா அப்படி மகா பெரியவாலை தரிசனம் பண்ண வந்திருந்த ஒரு பக்தர் சுவாமி மனசில் நினைக்கிற நல்ல விஷயங்கள் நல்லபடியாக நடக்கணும் எப்பவும் வீட்டில் மகாலட்சுமி வாசம் பண்ண வேண்டும் இதற்கு ஒரு வழி சொல்லுங்க என்று கேட்டார் அப்போ அந்த பக்தருக்கு பெரியவா சொன்ன பரிகாரம் பரிகாரம்தான் இது ஒரு குடும்பஸ்தன் பெருசாக என்ன நினைத்து பண்ண போறான் வீடு வாங்கணும் வண்டி வாங்கணும் வாங்கின கடனை திருப்பி கொடுக்கணும் பெத்த குழந்தைகளுக்கு நல்லபடியா கல்யாணம் ஆகணும் வியாதி வெக்க இல்லாம ஆரோக்கியமா இருக்கணும் அவ்வளவுதானே ஒரு சொம்பு குடிக்கிற தண்ணியில் கொஞ்சம் வெள்ளத்தூளை போட்டு கரைச்சி எடுத்துக்கோ பக்கத்திலே எங்க அரச மரம் இருக்குதுன்னு பார்த்து அந்த அரச மரத்தடியில் மரத்தை சுற்றி அந்த வெள்ள தண்ணீரை விட்டுடு மண் ஈரமாகியிருக்கும் அந்த மண்ணை எடுத்து நெத்திலே இட்டுண்டு அரச மரத்தை மூன்று முறை பிரதக்ஷணம் பண்ணிவிட்டு பிரார்த்தனை பண்ணிக்கோ பதினாறு வாரம் தொடர்ந்து செய் நீ மனசிலே நினைத்தது நிச்சயமாக நடக்கும் அரசமரத்தடியிலே அமர்ந்து மந்திரங்களை ஜபம் பண்ணினாலோ ஸ்தோத்திரங்களை பாராயணம் பண்ணினாலோ நிறைவான பலடை அடையலாம் அரசமரத்தின் வேர் பகுதியில் பிரம்மனும் நடுவில் திருமாலும் உச்சியில் ஈசனும் அருள் புரிவதாக புராணங்கள் கூறுகின்றன அதனால அரச மரத்துக்கு அடியில் ஒரு மண் அகல் விளக்கை வச்சு கருகை எண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றி வைக்க வேண்டும் தினமும் காலை ஐந்து முப்பது மணியிலிருந்து ஆறு மணிக்குள் இந்த விளக்கை ஏற்றி வைத்துவிட்டு அரச மரத்தை மூன்று முறை வளம் வந்தால் மகாலட்சுமியின் பரிபூர்ணமான ஆசீர்வாதம் கிடைக்கும் கூடவே விஷ்ணு பகவானின் ஆசீர்வாதமும் கிடைக்கும் அதனால தொடர்ந்து நாற்பத்தெட்டு நாட்கள் இந்த விளக்கை ஏற்றினா வீட்டில் இருக்கும் கஷ்டத்திற்கு நிரந்தரமாக ஒரு தீர்வு கிடைக்கும் நம்பிக்கையோடு செய் என்று சொல்லியிருக்கார்